ஒரு ஹெல்தியான மக்காச்சோள வடை செய்யலாமா? அதுக்கு ரெண்டு சோளக்கருதை எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டுமா அதோட முத்துக்களை மட்டும் உதுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு இது எடுத்திருக்கேம்மா. ரெண்டு கொத்து புதினா எடுத்துக்கோங்க. ரெண்டு கொத்து கொத்தமல்லி தழை. இப்போம்மா அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் சூடாகட்டும். இப்போ நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம்ப்பா. இப்படிங்கிட்டு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்க நேரத்துலையே நம்ம அங்கே மாவு ரெடி பண்ணிடலாம். ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாமா, டேஸ்ட்டு நல்லா இருக்கும்ப்பா. இப்போ எடுத்து வச்சுருக்க வெங்காயம், புதினா, மல்லி எல்லாத்தையும் நறுக்கி வச்சாச்சுமா. ஒரு மிக்சர் ஜார் எடுத்து அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. நாலு வரமிளகாய் சேர்த்துக்கோங்கம்மா. பத்து பல் பூண்டு போட்டுக்கோங்க. இப்போ இதம்மா ஒரு மூடி போட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம்ப்பா. நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சுமா. இது கூட சோளத்தையும் சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம்ப்பா. நல்ல சோளத்துலேயே பச்சை சோளத்துலேயே ஈர சத்து இருக்குமா, உங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்ப்பா. இந்த மாதிரி தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாதுமா. இப்போ நறுக்கி வச்சுருக்க மல்லி புதினாலாம் வெங்காயத்தெல்லாம் அதோட சேர்த்துக்கலாமா. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாமா. இப்போ மாவை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாம். நம்ம எப்பயும் போல் வடை, மெதுவடை, மசால் வடைலாம் செய்வோம். இது போல் நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமா அற்புதமாக இருக்கும்ப்பா. நல்ல மணமாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சாப்பிடவே ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது மாதிரி நல்லா பிணைஞ்சு கொடுத்துட்டு உப்பு இருக்கான்னு பார்த்துக்குங்க. கரெக்டாக இருக்குன்னா உருட்டி வச்சுக்கோங்கப்பா. உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. மாவு உங்களுக்கு கொஞ்சம் லூஸாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. எனக்கு கரெக்டாக இருந்ததுனால நான் எதுவுமே செய்யலை. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த உருண்டைகளை எடுத்து இது போல் தட்டி காஞ்ச எண்ணெயில் போட்டுக்கலாமா. எண்ணெய் காயவும் அடுப்பை குறைச்சி வச்சுக்கிட்டு தான் போடணும். அப்போ தான் நல்லா உள்ளேயும் நல்லா வெந்து உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வடை கிடைக்குமா. நீங்களும் இதே அளவோடு இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கம்மா. எண்ணெயெல்லாம் ரொம்ப குடிக்காதுப்பா. ஒரு டிஃப்ரெண்ட்டான வடை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்துடுச்சு, திருப்பி போட்டுருங்க. நல்லா ரெண்டு பக்கட்டும் நல்லா செவராக வேக விட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா ஒரு அருமையான வடைம்மா.
வடை வெந்துருச்சுமா, நம்ம ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். சீக்கிரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாமா அது போல் வடையெல்லாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாமா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. கூடவே கோவில் மணி போல் இருக்க பெல்லையும் தொட்டு விட்டுருங்க. அடுத்த வீடியோவில்.